புவி எவ்வளோ முடிச்சிருக்கீங்க?
நான் என் வேலையை வந்து பக்காவாக முடிச்சிட்டேன்.
ஓகே.
ஓ, அவுட்டர் லைன் ஃபுல்லாகவே போட்டாச்சு. இனி வந்து பக்காவாக அவுட்டர் லைன் போட்டிருக்கேன்.
ம்
இதில் மெயின் என்னென்னா நான் வரைஞ்ச இந்த மாடு.
ம் ஏய் க்யூட்டாக இருக்கு புவி, உங்களை மாதிரியே.
Thank you. ம் ஆ
இந்த கலர்லாம் நான் தான் போட ஆரம்பிச்சிருக்கேன், அதை சொல்லுங்க.
நான் தான் சொல்லியிருக்கேன். அங்கே வந்து ஆரஞ்சு எல்லோ பண்ணும்.
சா வச்சிடுவேன்.
ஸோ அதை எழுதியிருக்கேன்.
ஆமா, எழுதி வச்சிருக்காரு.
ஆமாம், அங்கே தென்னை மரம் வரைஞ்சிருக்கேன். அந்த தென்னை மரத்துக்கு மெயின்.
தென்னை மரமா?
ஆமாம், ஹேய் இதுதான் தென்னை மரம்.
ஐயோ புவி, அது தென்னை மரம் இல்ல புவி, கரும்பு.
ஆ சாரி, கரும்பு. ஐயோ ஆமாம், சி
ஓகே, கலரிங் ஸ்டார்ட் பண்ணலாமா?
Yes, okay done.
யா. அது என்ன சூரியனா புவி?
ம் சூரியன், சூரியனை சுற்றி அந்த ஒளிவட்டம், அதில் பொங்கலின் ஆட்டம். எப்படி
சூப்பரு. கரும்பெல்லாம் எங்க வரும்?
கரும்பு விடுவேன் பாரு. இது இப்போல்லாம் சொல்லக்கூடாது, இதெல்லாம் வந்து சஸ்பென்ஸ். நம்ம விடுற கரும்புல சூப்பர் வேலை ஒன்று கொடுத்துருக்கேன்.
ம்
இவங்க தான் கொசு வெரைட்டி.
ம்
அந்த பதவி வந்து இது பண்ணிட்டாங்க.
பேட்டரி இருக்குதா புவி? கொசு புவி.
நீ கொசு அடிக்கிறியோ இல்லையோ, ஓஹோ பிளான் பண்ணிட்டான். நீ இந்த கொசு பேட்டை எதுக்கு வாங்கினேன்னு இப்போ எனக்கு தெரிஞ்சிச்சு.
இல்ல, உண்மையாவே கொசுதான்.
இதை வச்சு பழி தீர்த்துக்க போறேன்ல. இந்த வீடியோவை உங்கள் அம்மாவும் பார்ப்பாங்க, பார்த்துக்க.
இது நான் போடவா?
ஒரு ஆர்டிஸ்ட் இருக்கும்போது அந்த அந்த வேலையை ஆர்டிஸ்ட் மட்டும்தான் பண்ணணும். எனக்கு ஒரு ஒளிவட்டம் தெரியுது, தெரியுமா தெரியாதா?
கொஞ்சம் வேக வேகமா தான் போடுங்களேன். இப்படி போட்டு எப்போ முடிக்கிறது? நாளைக்கு காலையில ஆயிடும்.
வண்ணத்தை தீட்டணும். என்ன பண்ணும்?
மண்ணத்தை தீட்டணும்.
ம்
சங்கீத ஸ்வரங்கள் ஏழே கணக்கா இன்னும் இருக்கா என்னவோ மயக்கம்.
ஓகே, ஃபைனலி முடிச்சிட்டோம் நாங்க. Happy Pongal.
Happy Pongal. இன்றைக்கி எங்கே வந்திருக்கோன்னு பார்த்தீங்கன்னா, நான் பிறந்து வளர்ந்து ஊர் இதுதான் என் வீடு. இந்த வீட்டில் தான் வந்து நான் வந்து உச்சா போனது, விளாண்டது எல்லாமே இங்கே தான். ஸோ அந்த வீட்டு மேலே தான் அங்கே ஏறி உட்காந்துப்பேன் நான். ஸோ இன்றைக்கி பொங்கல் போட்டி அப்படிங்கிறனால என் ஃபேமிலி எல்லாருமே இங்கே தான் கேதர் ஆகிருக்கோம். இன்றைக்கி வந்து பொங்கல் எங்கள் ஊரில் வந்து எப்போவுமே பொங்கல் போட்டி நடக்கும். அந்த பொங்கல் போட்டி எல்லாத்துலேயுமே ஐயா தான் first. Running race, சாக்கு ரேஸு எல்லாத்துலேயும். ஸோ இதுதான் என் மாமா. அதான் என் மாமா வளர்த்துற நாய். தயிர். ஓ சூப்பர், பாரு கெட்டி தயிர். அடாடா பவு பவா. ஸோ இப்போ வந்து சாப்பிட்டு வந்துடுவோம். சாப்பிட்டு முடிச்சுட்டு கேம் ஆரம்பிக்கும். அந்த கேமில் போய் இன்றைக்கி சட்டி உடைக்கிறோம். உடைக்கிறோமோ இல்லையோ கலந்துக்கிறோம். இந்த மாதிரி பல நிறைய போட்டிகள் இருக்குது. ஹாய், இதுதான் என் தாத்தா என் பாட்டி என்னை வளர்த்துனாங்க. என் பாப்ஸ் ஹோம் டூர் மாதிரி தான். ஆக்சுவலாக வந்து என் பாட்டி என் தாத்தா இருக்கும்போது நான் ஸ்கூல்லலாம் படிச்சுட்டு இருக்கும்போது இதுதான் வந்து எங்களோட கிச்சன். இது எப்படி கிச்சன் கரண்டுங்க. இதுதான் எங்கள் கிச்சன். அங்கே தான் வந்து என் பாட்டி வந்து இந்த விறகு அடுப்பெல்லாம் இருக்கும்ல, அந்த விறகு அடுப்பெல்லாம் இங்கே தான் வச்சு எங்களுக்கு சமைச்சு கொடுப்பாங்க. உங்களுக்கு ஒரு இது இங்கே தான் வாங்கி வாங்கிட்டு ஓடுவேன். இங்கே தான் வந்து எல்லாம் உட்காந்து சாப்பிடுவோம். ஸோ இது கிச்சனாக இருந்தது. இப்போ வந்து இது ஸ்டோர் ரூமாக மாறிடுச்சு. இது இருக்குல்ல, இது வந்து அந்த ரூமுக்கு போவோம். நான் என்ன பண்ணுவேன்னா இங்கேருந்து ஏறி இதை மூடிப்பேன். என் பாட்டி வந்து இங்கே எல்லாத்தையும் தேடும், எங்கே என் கண்ணும் காணும் அப்படின்னு சொல்லிட்டு நான் அங்கே ஏறி அந்த ரூம் போ போய் அந்த ரூமை தாழ் போட்டுருவோம். இதெல்லாம் பார்க்கும்போது இல்லை எனக்கு ம இதெல்லாம் பார்க்கும்போது எனக்கு மலரும் நினைவுகள் இவ்வளோ சூப்பராக இருந்துச்சு தெரியும். சரி, மிஸ் பண்ணுறேன். அண்ட் மெயினாக வந்து இந்த கதவை நான் சொல்லி ஆகணும். இப்போ இப்படி ஏறி நின்றுட்டு ஏற முடியும் ஆரம்பிச்சு ஏறி நின்றுட்டு எல்லாம் விளாடுவேன். ஏறி இப்படி தான் விளாடுவேன். அப்புறம் இப்போ வரைக்கும் அப்படியே இருக்கும். என்ன டிசைன்லாம் பாருங்க. என் லவ்லி ஃபோ. இதுதான் நான் சொன்ன இங்கே வந்து ஏணிப்படி வச்சுருப்பாங்க, இப்போ மாறிடுச்சு. ஸோ அந்த மாதிரி ஏறி இந்த ஏணிப்படி வெளியே இறங்கி இங்கே வந்து இதை லாக் பண்ணிவிடு. லாக்கெலாம் பாருங்க அப்படியே இருக்கு. இந்த லாக்கு வந்து எனக்கு எட்டவே எட்டாது. இது மேலே காலை வச்சு இது மேலே காலை வச்சு ஏறி தான் லாக் பண்ணுவேன். என் தாய் மாமா, அது தாய் மாமா ஒன், இது தாய் மாமா டூ. என்னை எடுத்து வளர்த்துனவங்களில் இவங்க ரெண்டு பேரும் ஒன்று. எங்கள் மாமா தான். இந்த மாமா தான் வந்து எனக்கு எல்லாமே வாங்கி தருவார். அந்த மாமா நான் கேட்காமையே வாங்கி தருவார். மாமா ஆ
இனிதான் கணக்கு முடிஞ்ச.
இதான் நாங்கள் நல்லா கொஞ்சம் சொல்கிறோம். ஆமாம், அந்த நாள் ஞாபகம் நெஞ்சிலே வந்தது. வா. நான் பொங்கல் போட்டி திரும்ப வாரமாக போகுது. இப்போ எங்கள் ஊர் பொங்கல் போட்டிக்கு தான் போக போகிறோம்.
ரோடு
மூ மூங்குடா
அடிபங்கனி நீமா கட்டுக்கிறியா?
எப்ப இது?
வேற லெவல்ல அப்படியே போயிடு. உங்க ஊர் அந்த சைடு தான் இருக்கு. பிரியா என்ன பண்ற? என்ன வெயிட் தாங்க முடியலையா? முடிக்குமா கம்பு? நல்லாவே கேக்குது, மெதுவா சொல்லு. ஆப்பா. இப்போ நாங்கள் எங்கே வந்திருக்கோம்னா எங்கள் தோட்டத்துக்கு வந்திருக்கோம். எங்கள் தோட்டத்தில் வந்து இன்னைக்கு பொங்கல் வைக்க போகிறோம். என் ஃபேமிலியே வந்து பொங்கல் வைக்க போகிறோம். ஸோ இதுதான் எங்கள் தோட்டம். ஃபுல்லாக வாழை வாழை போட்டு.
ஆ அப்படி இன்னும் கொஞ்சம் கூட இப்படி என்ன பார்த்த மாதிரி உள்ள விறகு வைக்கிற மாதிரி.
இருங்க இருங்க, ஒரே நிமிஷம். இது ஓகே இல்ல?
இல்ல ஆ திருப்பிக்கலாம்.
இல்ல இல்ல, இப்ப திருப்பிக்கலாம். இந்த கேப் ஓகே இல்ல?
ஆ இந்த கேப் ஓகே. இன்னும் கொஞ்சம் ஹைட்டா வச்சா தானே விறகு இதாகும். இன்னும் கொஞ்சம் ஹைட்டா வைக்கணும். இன்னும் இன்னும் கொஞ்சம் ஹைட்டா வைக்கணும்னு நினைக்கிறேன். அப்பதான் விறகு வச்சு இது பண்ண முடியும்.
மாமா மாமா அவட்ட கொடுங்க. அம்டி அவட்ட வேணும் மாமா.
இங்கே
ஸ்டாப் ஸ்டாப் ஸ்டாப்.
உங்களோட வேஸ்ட் எங்க கட்டிடுவாங்க?
இருக்கு இருக்கு, எடு அது வீடியோ.
எடுத்துட்டு தானே இருக்கா?
ம் அப்படியே கொண்டு பா. அங்கே அங்கே போ. ஓகே, ஒரு வழியாக பற்ற வச்சாச்சு. Okay
Okay okay baby.
ah
Okay baby. Ah Kichu.
okay baby, baby okay baby, baby okay baby.
Okay baby. Baby தள்ளிக்குங்க baby. கிச்சு போங்க அந்த பக்கம்.
இது பொங்குமான்னு பார்த்துட்ருக்கோம், பொங்கவே மாட்டேங்குது. பல போராட்டங்களுக்கு அப்புறம் என் மாமா வந்து பற்ற வைக்கிறாரு. ஓ பொங்கிருச்சு. மூ ஓ மூணு சைடு தண்ணி எடுத்து ஊற்றணும். ஃபஸ்ட்டு லெஃப்ட்டு அப்படி ஊற்று, கல் மேல அப்படி ஊ ஊற்று, பின்னாடி கட் மாதிரி இருந்துச்சு.
சொல்லுங்க ஒரு டைம், சொல்லுங்க ஒரு டைம், சொல்லுங்க சொல்லுங்க. ஆனா அந்த குண்டாவை எடுத்துருங்க. குண்டாவை எடுத்துட்டு மறுபடியும் ஒருக்கா போடுங்க. ஆ, கையில கையில போடுங்க. எடுத்துருங்க. ஆனா குண்டாவை எடுத்துருங்க. சரி, ஆ ஓகே. இதை சொல்லும் போது ஆனா க்ளோஸ் ஆகுங்க. ஓகே போடுங்க. ஓகே ஓகே
பட்டு போடுவானா? குழந்தை போடுவானான்னு பார்த்தேன்.
ஒரு கலக்கிறத மட்டும்.
அரிசி வெந்து ஃபையிங் பொங்கல் போடுமா
ஆமா, இது என்னது வேற கலர்ல இருக்கு?
அப்படிதான் இருக்கும். ஆமா, பொங்க பானை உடையில நான் அடிச்சேன், கரெக்டா அடிச்சிட்டேன்.
ஆமா, நல்லாதான் அடிச்சாரு, ஆனா
நானும் உடையாம போமா.
வா பட்டு நான் வீடியோ எடுத்து வச்சிருக்கேன்மா.
உடையில.
ஆட்டி சட்டுன்னு விழுந்துச்சு.
இல்லடி, நீ பாரு, ஒரு கரண்டி தான்
ஆ, போதும் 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 போதும்.
போதுமா? வீடியோக்காகவா? அக்கா, இது ப்ரொமோஷன் மாதிரி இருக்குமே, மில்கி மிஸ்டர்
வீடியோக்காக போட்டால் சாப்பிட முடியாது. நீ சொல்லாம இருந்தா சாமியா. ஆக்சுவலா பொங்கல்னு வைக்க போய் பாயச பாயாசம் ஆயிடுச்சோ, எனக்கு என்னமோ அதான் டவுட்டா இருக்கு. ஆணில பிள்ளாரையா? ஸோ பொங்கல் ரெடி ஆயிடுச்சு. ஆனா இது பொங்கலா பாயாசமானு எங்களுக்கே ஒரு கன்ஃபியூஷன்ல இருக்கோம். இருந்தாலும் பரவாயில்ல. ஸோ பகவான் ரெடி ஆயிட்டு இருக்கு சாமி கும்பிட. ஸோ நாங்கள் சாமி கும்பிட போகிறோம்.
அப்படின்னா.
பொங்கலை விட்டு எப்படி இருக்கு பொங்கல்? சூப்பரா? ஆ ஆ வாங்கிக்கா. எப்படி இருக்கு? எம்மியா? எம்மியா? எப்படி எம்மி? எம்மியா. இன்னைக்கு அழகா பொங்கல் வச்சாச்சு.
எஸ்.
தலைவர் வா. ஹாய், ஹாப்பி பொங்கல். ஏ சொல்லு, wish you wish you தங்கம்
தங்க, happy Pongal.
விஷயம் சொல்ல மாட்டான்.
சொல்லு. ஹாப்பி ஆ happy Pongal, happy Pongal, happy Pongal.
செல்லம்மா சொல்லு, happy Pongal. ஏ
இன்னொரு தடவை சொல்லு. Happy
yes, happy Pongal everyone.
ஏ bye bye சொல்லு, பாய் சொல்லு, பாய் சொல்லு.
Bye bye.
நான் வேற இடத்துல விட்டேனா?
பொங்கல் ரெடி ஆயிடுச்சு. இது பொங்கலா பாயாசமானு இப்போ தான் சாப்பிட போகிறோம்.
யா, நல்லா தான் பூ இருக்கு, வேற லெவல்ல இருக்கு.
ம் நைஸ். Okay, success.
ம், இப்படி அப்படி எப்படியா பண்ணி பட் நல்லா வந்திருக்கு.
நம்ம பண்ண பொங்கல் ம் பாயாசமாக இருக்கும்னு நினச்சேன், பரவாயில்ல, பொங்கல் பொங்கலாகவே வந்துச்சு. முந்திரி அருமையா. ஆஹா ஆஹா. ம். ஏய் அங்க பாத்தடி, இங்க பாரு, நீ தான் சுதி சேராம அடிக்கிற. சுதி சேராம நீ தான் அடிச்சிட்டு இருக்க கும்மி.
நாங்கெல்லாம் கும்மி அடிக்க ஆரம்பிச்சோம்.
கிரிக்ஸா தர்சன, அடுத்து தர்சன் வாங்கப்பா. தர்சன் வேற மறந்துட்டேன், சரியா? கோவிச்சுக்காதீங்க.
தர்சன், டேய், நீ எப்படா கேர்ள்ஸ் கேட்டகரி போன?
எல்லாம் கை தட்டுங்க, கையே தட்டுறதுல பிரைஸ் ஆனாதா சரியா? கிரிஷா, சுகன்யா, சுகன்யா,
பாட்டிலாம் குறுக்க வராங்கடா.
பிரகதி, பிரகதி, சாலினி, பிரகதி வாங்க வாங்க, அப்படி லைனா வாங்க. பிரகதி, சாலினி, ஜெயந்தி, ஜெயந்தி அக்கா வேற ஜெயந்தி ரெண்டு பேர் வர்றீங்க. யாரு ஜெயந்தி? உங்களுக்கு தான், உங்களுக்கு தான்.